Muthu nagar Samayal. இன்றைக்கி Muthu nagar Samayalல ஆட்டுக்கறி டேஸ்ட்டில் முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே பாருங்கள். கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம், நிலக்கடலைப்பருப்பு. நிலக்கடலைப்பருப்பு வந்து கடையில் சில பேர் பச்சையாக வாங்கி வச்சுருப்பீங்க. அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வறுத்த கடலையே விற்கும். அதில் வந்து தோலை நீக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது இஞ்சி, வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து கண்டிப்பாக முக்கியமாக மு முட்டை குழம்புக்கும் சரி சிக்கன் குழம்புக்கும் சரி சோம்பு, பெருஞ்சீரகம் கண்டிப்பாக எடுங்க. அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன சீரகம் வேண்டாம், பெருஞ்சீரகம் சேர்க்கணும் சிக்கன் குழம்புலையும் முட்டை குழம்புலையும். தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். மல்லி இலை, பட்டை, கிராம்பு, ஏ ஏலக்காய் வேண்டாம், கறி மசா க பிரியாணி இலை, அடுத்து கொஞ்சம் புளி, தக்காளி பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கோம். குழம்பு மிளகாத்தூள், அஞ்சு முட்டை. சரியா? இவ்வளோ வச்சுக்க. இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு கண்டிப்பாக தேவை. இப்போது இதை அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நிலக்கடலை பருப்பு, சோம்பு அவ்வளோத்தையும் போட்டுருங்க. அடுத்தது வெங் தேங்காய், புளி, அடுத்தது பட்டை, பிரியாணி இலை, கடல் பாசி, கல்பாசி எல்லாத்தையும் போடுங்க. சரியா? இதை அரைச்சி வச்சுக்கிடுவோம். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். இனி குழம்ப கூட்டி விடுவோம். நல்லா பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை அடித்து ஊற்றுறதுல நல்லா வரும், உடையாமல். எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி பழம் போட போகிறோம். தக்காளி பழத்தை போட்டுட்டு ரெண்டு உப்புத்தூள் போட்டுக்கோங்க. உப்புத்தூள் போட்டிங்கன்னா நல்லா தக்காளி பழம் மசிஞ்சிரும். அப்புறம் குழம்புக்கு ஏற்ற உப்புத்தூளை நம்ம போட்டுக்கிடலாம். உருளைக்கிழங்கு ஒன்றை வந்து தனியாக வேக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாதம் வைப்பீங்கள்ல, அப்போ உருளைக்கிழங்க நல்லா கழுவிடுங்க. இந்த மண் இல்லாமல் கழுவிட்டு அந்த சாதத்துக்குள்ளேயே போட்டு வேக வச்சு எடுத்து வச்சு நீங்கள் வெட்டி வச்சுக்கலாம். இதுக்குன்னு தனியாக வேக போட வேண்டாம், இதுலேயும் வேக போட வேண்டாம். ஏன்னா டைமிங் ஆகும், அதுக்காக சொல்கிறேன். அது நீங்கள் ஈஸியாக இருக்கணும்னா அப்படி செஞ்சு பாருங்கள்.
லைட்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு கத்தியை வச்சு லைட்டாக குத்தி பார்த்திங்கன்னா வெந்திருக்கும். அப்புறம் எடுத்து க இது பண்ணி தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி கறி குழம்புலாம் குக்கரில் போட்டு வேக வச்சா உருளைக்கிழங்கு தேவைன்னா நீங்கள் இப்படி செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வெந்து வருது. அடுத்தது மல்லி இலை போட்டு, நான் மல்லி இலை எப்போவுமே குழம்புக்கு முன்னாடியே போட்டுருவேன், கடைசியில் போட மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, மல்லி இலை கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிறக்கி வைக்குவாங்க, அதனால் சாப்பிட மாட்டாங்க. நேற்று மீன் குழம்பு ஒரு ரெசிபி ஒன்று போட்டு விட்ருந்தேன். அதில் வந்து கடைசியில் மீன் போடுற வீடியோ வந்து எப்படியோ இதாகிருக்கு, நானும் கவனிக்கலை. என் தம்பி ஒருத்தன் சொன்னான், என்னக்கா கடைசி வரைக்கும் நீ மீனையே த குழம்பு சட்டியில் தட்டின மாதிரியே தெரியலையே அப்படிங்கிற. அப்புறம் தான் பார்க்குறேன், ஆடாடே இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் மீன் போட்டு உடையாமல் எடுத்து இறக்கி வச்சுருக்கிறதெல்லாம் காமிச்சிருந்தேன். நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கள். என்னடா மீனை காணுமேன்னு சொல்லிட்டு மீனை போட மறந்துடாதீங்க. மீன் போட்டு தான் அது இறக்கி வச்சுருந்தேன், சரியா? Sorry sorry. அடுத்தது இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போடணும். அதுவும் நல்லா மசியட்டும். அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், மசாலாத்தூள் தட்டப்போகிறோம். மசாலாத்தூள் ஏற்கனவே நான் வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது அது போட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த இதில் ஊற்றி மிக்சி ஜாரில் ஊற்றி அந்த கழுவுன தண்ணியை அதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் மட்டும் வேணுங்கிறவங்க தேங்காய் பால் மட்டும் போட்டுட்டு இந்த மசாலையில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க, சரியா? சில பேர் கட்டியாக விருப்பப்பட மாட்டாங்க, தண்ணியாக வேணுமாங்க. சில பேர் கட்டியாக வேணுமாங்க. தேங்காய் பால்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் சேர்க்குறதெல்லாம் தேங்காய்லாம் எடுக்காமல் இருக்காதிங்க, அதெல்லாம் ஆயுசை நமக்கு கூட்டி கொடுக்கும். சும்மா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது வைக்கிறத விட இது நம்மளே செஞ்சு சாப்பிட்டோம்னா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தும் கூட. நம்ம எடுக்கிற பொருள் அவங்க எடுப்பாங்களான்னு தெரியாது. அதனால் மேக்ஸிமம் வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க.
இது கொதிக்கட்டும் நல்லா. தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க, கட்டியாக வேணால் கட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை போடச்சுல கொஞ்சம் நல்லா கட்டியாகும், அதனால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வருது. அதை சிம்மில் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு முட்டையை பாருங்கள் நான் எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னு. இதை அப்படியே உடைக்காமல் அப்படியே ஊற்றணும். இப்படி அஞ்சு முட்டையும், அதுக்கு தான் இந்த அகலமான பாத்திரம் எடுத்துருக்கோம். அஞ்சு முட்டையும் அப்படியே ஊற்றி வச்சுக்கோங்க. அஞ்சு முட்டையும் லைனாக ஊற்றியாச்சு. அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் வேகட்டும், சிம்லேயே வைங்க. இந்த முட்டை வெந்த உடனே நம்ம உருளைக்கிழங்க போட்டு இறக்கலாம். இங்கே பாருங்கள், அஞ்சு முட்டையும் நம்ம அப்படியே உடையாமல் அப்படியே எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு முட்டையும் அப்படியே இருக்கும், உடையாது. ம் ஏன்னா இது பரிமாறுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இது பரிமாறுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சின்ன பிள்ளைங்களாம் சண்டை போட வேண்டாம், ஆளுக்கு ஒவ்வொன்று ஒன்றுன்னு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா உடஞ்சிட்டுனா ஓ முட்டையை காணும் ஏன் முட்டையை காணும்னு சண்டையாக இருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கா போட்டுருங்க. உருளைக்கிழங்கு ஏற்கனவே மசிய வச்சு தானே வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் வெந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான். அந்த மசாலா கொஞ்சம் பிடிக்கிற வரைக்கும் மூடி வச்சுட்டு ரெடி ஆயிடும். மூடி எடுத்துருவோம். உருளைக்கிழங்கும் மசாலா மசாலா அப்படியே இதாக பிடிச்சிக்கிடும். பாருங்கள், முட்டை குழம்பு ரெடி. அஞ்சு முட்டை அப்படி லைனாக கிடக்காங்களா? முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டு முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டு நல்லா சாப்பாடும் நல்லா உள்ளே இறங்கும். நிறையா சாப்பிட்லாம். மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.